செழுமையான தேசம் வளமான வாழ்வு என்னும் அஹ், தொனிப்பொருளின் கீழ் அஹ், மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களினால் முன்னெடுக்கப்படுகின்ற அஹ், தூய்மையான ஸ்ரீலங்கா என்ற அந்த திட்டத்தினை அஹ், மாவட்ட மட்டங்களிலே அஹ், இங்குள்ள பதவிநிலை உத்தியோகத்தர்களுக்கு தெரியப்படுத்துவதற்கான நிகழ்வு இன்றைய தினம் அஹ், மன்னார் மாவட்டத்திலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஜனாதிபதி செயலகத்தின் அஹ், சிரேஷ்ட அஹ், உதவிச் செயலாளர் அவர்கள் முன்னே வருகை தந்து இன்றைய அந்த முன்வைப்பினை இன்றைய மன்னார் மாவட்டத்தின் திணைக்கள தலைவர்கள் அஹ், பதவிநிலை உத்தியோகத்தர்களுக்கு அஹ், தெரிவித்து வ- விளங்கப்படுத்தியுள்ளார்கள். எனவே இந்த திட்டம் அஹ், மன்னார் மாவட்டத்திலும் அஹ், சிறப்பான முறையிலே முன்னெடுக்கப்பட்டு பட இருக்கிறது. ஏற்கனவே அரசாங்க அதிபர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இதற்குரிய விழிப்புணர்வு கருத்தரங்கு ஏற்படுத்தப்பட்டது. அதேபோன்று இன்றைய தினம் அஹ், இலங்கையில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலக பதநிலை உத்தியோகத்தர்களுக்கும் சூம் தொழில்நுட்பம் ஊடாகவும் இந்த தொழில்நுட்ப அஹ், ச- கிளீன் ஸ்ரீலங்கா சம்பந்தமான விழிப்புணர்வை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கை ஜனாதிபதி செயலகத்தினால் மேற்- எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல நாங்கள் இந்த பதினெட்டாம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முன்பு அஹ், பிரதேச செயலகம் மற்றும் மாவட்ட செயலகத்தில் உள்ள அனைத்து அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் இந்த தூய்மையான ஸ்ரீலங்கா என்ற அந்த திட்டத்தினை மக்களுக்கு அஹ், விழிப்புணர்வு ம- தெரியப்படுத்துவதற்குரிய ஏற்பாடும் நாங்கள் செய்து அது சம்பந்தமான அறிக்கையினையும் அஹ், ஜனாதிபதி செயலகத்தின் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அந்த திட்ட பிரிவுக்கு அமு- அஹ், அறிவிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். எனவே இது சம்பந்தமாக அஹ், ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அஹ், மேற்கொள்ள இருக்கின்ற அஹ், தூய்மையான ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற செயற்பாட்டு செயற்பாட்டு திட்டமும் தயாரிக்கப்பட்டு அடுத்த மாதம் அஹ், பதினைஞ்சாம் தேதிக்குள்ளே நாங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அறிவித்து அதற்கமைவாக அஹ், ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த தூய்மையான ஸ்ரீலங்காவை அஹ், சிறப்பான முறையிலே மேற்கொள்வதற்குரிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. நன்றி.
V Media.